Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு V S T மினி டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா V S T Shakti one eighty D தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க, ஒரே ஓனர் பேர் தான் இருக்குதுங்க. வண்டி மற்றும் மினி டெய்லரும் தான் சேர்த்து கொடுக்குறாங்க வண்டி கூட. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனில் மினி டிராக்டருங்க, ஆர்டினரி ஸ்டேரிங்க. வண்டியெல்லாம் மிக தெளிவாக இருக்குங்க, ஒரிஜினாலிட்டியோட தான் இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, பெயிண்ட் டச்சப்பில் எங்கேயும் பண்ணல. வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. மினி டெய்லர் பார்த்தீங்கன்னா நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. பெயிண்டிங் பண்ணி டெய்லருக்கெல்லாம் பெயிண்டிங் பண்ணி புதுசு மாதிரி வச்சுருக்குறாங்க. டெய்லரும் சுத்தமாக இருக்குதுங்க. மற்றும் கை செட்டு கொடுத்துட்றாங்க. கலப்பை, Rotavator இது மாதிரி மாட்டக்கூடிய இம்ப்ளிமெண்ட்ஸ் மாட்டக்கூடிய கை செட்டு அதுவும் கொடுத்துட்றாங்க கையோட இந்த வண்டியில். வண்டி மிக தெளிவாக இருக்குங்க. நீங்கள் எடுத்தால் சின்ன சின்ன பர்பஸ் ஓட்டுறதுக்கு ஏதாவது கொண்டு வரதுனால எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. இது வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. மினி டிராக்டர் மற்றும் டெய்லர் ரெண்டுக்கும் சேர்த்து என்ன ரேட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பரை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டி ஓட்டி பார்த்து ரேட்டை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட விவசாய கருவிகள் ஏதாவது விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா power tiller, mini tractor, trailer, விவசாயம் சம்மந்தப்பட்ட பொருள்கள் ஏதாவது விற்பனை பண்ணணும்னு இருந்தால் எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்னை டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி நம்ம சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.